இன்றைக்கி காரசாரமாக சூப்பரான ஒரு sidedish பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ரசம் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னா சிக்கன் மட்டனே தோத்துடும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவரை வச்சு cauliflower pepper fry எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். cauliflower pepper fry பண்ணுறதுக்கு ஒரு காலிஃப்ளவரை எடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு கடாயில் போட்டுக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இது 5 நிமிஷம் வெந்ததும் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் இன்னொரு கடாய் போட்டு இதில் 1.5 ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கூடவே 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு. இது எல்லாத்தையும் 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாம் பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிங்க. இப்போ இதை மூடி போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டுக்குங்க. இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். இதையும் நம்ம வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம அவிச்சு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். நான் 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா பவுடர் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அவ்வளோதான், காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இந்த காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.